தீயாக தோன்றி ஒளியாகும் வேலா வான்மே.
முருகன் நமக்கு என்ன வாக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்திருக்கிறது ஆபத்து விலகும். யாராவது ஒரு பயத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பயத்திலிருந்து வெளியே வந்துருங்க, ஆபத்தெல்லாம் விலக போகுது அப்படின்னு முருகப்பெருமான் நமக்கு சொல்கிறாங்க. தீராத இடர் தீரும் அப்படின்னு அடுத்து வந்திருக்கு. அதனால எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். உடல் நோயோ மனநோயோ பணம் சார்ந்த பிரச்சனைகளோ எது இருந்தாலும் கவலைப்படாதீங்க. எல்லா இடரையும் வந்து நான் தீர்த்து கொடுப்பேன், எந்த ஆபத்தும் உங்களை நோக்கி வராமல் நான் பாதுகாத்து கொடுப்பேன் அப்படின்னு முருகனும் வாக்கு கொடுக்குறாங்க. நம்ம பண்ண வேண்டியது என்ன? இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரங்களில் சிவபெருமான் அல்லது முருகன் இருவரில் யாராவது ஒருவரை தேர்ந்தெடுத்து மனதார வேண்டிக்கிட்டு விரதம் இருந்து கந்தசஷ்டி கவசம், கந்தபுராணம் இந்த மாதிரி எதையாவது பாராயணம் பண்ணுங்க. சிவபுராணம் என்ன பிடிக்குமோ என்ன தெரியுமோ அதை பாராயணம் பண்ணுங்க. வீட்டில் அதிகமான மந்திரங்களை ஒலிக்க விடுங்க. கோயில்களுக்கு சென்று வாங்க. இது மூலமாக உங்கள் வேண்டுதலும் நிறைவேறும். இறைவனின் அருளும் உங்களுக்கு எப்போதும் துணையாக இருக்கும். எந்த கவலையும் வேண்டாம். இந்த கார்த்திகை மாதம் எல்லோருக்கும் ஒரு சிறப்பான மாதமாக அமையட்டும். இன்னொரு பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி அன்பர்களே. இது போன்று தொடர்ந்து பதிவுகள் பார்க்குறதுக்கும் என்னுடைய ரீடிங்ஸ் கேட்குறதுக்கும் மறக்காமல் என்னோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணி யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதரவுக்கும் அன்பிற்கும் நன்றி அன்பு.